நெய் நெய் லைட்டே கொஞ்சம் சும்மா அண்ணா அய்யோ ஓங்கிட்டேன் நான் உள்ள போறேன் இங்க வந்திருச்சு வந்திருச்சு அங்க இருக்கு பாருங்க கைடு கேளுங்க கேளுங்க 대왕 한가 왔다 நல்லா நல்லா பாருங்க நான் நீங்க அப்படி கொஞ்சம் வாங்கலாம் கேமரா கேமரா கருப்பு பிரேம் மாடல் என்ன என்ன கொஞ்சம் தான் அப்படியே தள்ளி விடுங்க ஆ எல்லாரும் வாங்கப்பா வாங்க நீங்க கேக்கீங்க நீங்க